மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ஜவாஹிருல்லா தலைமையில் திருச்சி அரிஸ்டோ ரவுண்டானாவில் அருகிலுள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் கூட்டத்தில் வருகிற பாராளுமன்ற தேர்தல் குறித்தான ஆலோசனைகள் நடைபெற்றது இதில் நிர்வாகிகளின் கருத்துகளையும் கேட்கப்பட்டது தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த மாநில தலைவர் ஜவாகர் நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு இடம் ஒதுக்கப்படாத சூழலில் இந்த அவசர செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது இந்த கூட்டத்தில் பங்கு கொண்ட தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் பல்வேறு கருத்துக்களை இங்கே பதிவு செய்தார்கள் நாட்டு நலன் மக்கள் நலன் தமிழ்நாட்டின் நலன் இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு மூன்று தீர்மானங்கள் இந்த செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது முதலாவது தீர்மானத்தில் வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக ஒன்றியத்தில் நடைபெற்று வரக்கூடிய பாஜக ஆட்சி பலதரப்பட்ட மக்களுடைய நிம்மதியை பறித்து நாட்டை பதுபாலத்தில் தள்ளி இருக்கிறது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் மக்களாட்சி தத்துவம் மாநிலங்களுடைய உரிமைகள் மதசார்பின்மை இவை அனைத்தையும் அடியோடு அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த பத்தாண்டுகள் பாஜக ஆட்சி செய்திருக்கின்றது இதை தொடர்ந்து அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தையும் மக்களாட்சி தத்துவத்தையும் மத சார்பின்மையும் மாநிலங்கள் இல்லாத ஒரு நிலையும் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தேர்தலை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள் இப்படியான ஒரு நிலையிலே தான் இந்தியா கூட்டணி உருவாகியது இந்தியா கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சியும் அங்கம் வகித்து இந்தியா கூட்டணியினுடைய பல்வேறு கலந்தாஸ் ஆலோசனை கூட்டங்களில் பெங்களூரில் மும்பையில் கடைசியாக டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்திலையும் நாங்கள் பங்கு கொண்டிருக்கின்றோம் இப்படியான ஒரு மோசமான ஒரு சூழல்ல பாஜக ஒன்றிய அரசு ஒரு படுபயங்கர திட்டத்துடன் தேர்தலை அணுகக்கூடிய ஒரு சூழலில் பாசிச அபாயத்திலிருந்து நாட்டை காக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் அனைவருக்கும் இருக்கின்றது அதை உணர்ந்து மனித மக்கள் கட்சி தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பது என்று இந்த செயற்குழுவில் முதலாவது தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறேன் இரண்டாவது தீர்மானம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் கடந்த பத்தாண்டுகளாக மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ந்து பயணித்து வருகிறது தமிழ்நாட்டிலும் சரி புதுச்சேரியிலும் சரி அனைத்து தொகுதிகளிலும் தொடர்ந்து வலிமையாக இந்தியா கூட்டணியினுடைய கருத்தியலை மக்கள் மத்தியில் எடுத்து சென்றதில் அதேபோல் கடந்த காலங்களில் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல் அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் இவை அனைத்திலும் திமுக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சி தன்னுடைய மகாத்தான பங்களிப்பை செய்திருக்கின்றது இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்களவையில் முஸ்லீம்களுடைய பிரதித்துவம் குறைந்து வருகிறது முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரயத்துவம் குறைந்து வருகிறது உண்மையிலேயே இடதுசாரி கட்சிகளுக்கு நாடாளுமன்றத்தில் இடங்கள் இருக்கின்றது என்றால் அதற்கு குறிப்பாக முக்கியமாக இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்றத்தில் சிபிஐ சிபிஎம் ஆகிய இடதுசாரி கட்சிகளுக்கு ஐந்து உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் நான்கு பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற்று வெற்றி பெற்றவர்கள் அதே போல் முஸ்லீம்களுக்கும் சமூக நீதியை திமுக தர வேண்டும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களவை தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சமூக நீதியை காப்பதற்காக பாடுபட்டு வரக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முன்வர வேண்டும் இல்லையெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் ஆறு இடங்கள் காலியாக உள்ளது அதில் நான்கு இடங்கள் திமுக வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநிலங்களவை தேர்தலில் திமுக மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு இடம் அளிக்க வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றோம் மூன்றாவது தீர்மானம் சிஏஏ சட்டம் குறித்து பாஜக அரசு காப்பரேட் முதலாளிகளுடைய எண்ணங்களை காப்பதற்காக செயல்பட்டு வருகிறது ஏழை எளிய மக்களுடைய நலன்களை காவு கொடுத்து வருகிறது தேர்தல் பத்திரத்தில் பாஜகவினுடைய நிலைப்பாடு நாட்டை சந்தி சிரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த முறைகேடு மிகப்பெரிய அளவில் நடந்து உச்ச நீதிமன்றமே கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த நிலையில் உச்ச நீதிமன்றம் பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் பத்திரத்தை யாருக்கெல்லாம் விற்பனை செய்திருக்கிறது என்ற தகவலை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே சமர்ப்பிக்க வேண்டும் என்று கெடு வைத்த அன்ற அன்று மாலையே நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் கழித்து சிஏஏ சட்டத்திற்கான விதிமுறைகளை ரூல்ஸை வெளியிட்டு அதை அரசிதழிலும் பதிவு செய்திருப்பது பாஜகவினுடைய வன்ம அரசியலினுடைய எடுத்துக்காட்டாக இது அமைந்திருக்கின்றது குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பாக அதை சேலஞ்ச் பண்ணி அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் பல வழக்குகள் இருக்கின்றன நாங்களும் மனித மக்கள் கட்சியின் சார்பாக வழக்கு வழக்கு இருக்கிறோம் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இதுபோன்று அதுக்கான ரூல்ஸை விதிமுறைகளை ஒன்றிய அரசு வகுத்திருப்பது ஒரு முறையாற்ற செயலாக இருக்கிறது எனவே ஒன்றிய அரசின் இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டனம் செய்வதோடு மட்டுமில்லாமல் இந்த செயலை கண்டித்து உச்ச நீதிமன்றத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வழக்கம் தொடுக்கவிருக்கின்றோம் இதுதான் மூன்று தீர்மானங்கள் இது தொடர்பாக எதுவும் கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம் ஆனால் இப்போ இது வந்து ஐய ஓய்வு திமுக குழுவிட்டு ஐயோ உசிட்டு வாய்க்கிறாங்க தமிழ்நாட்டில் ஒரு இதனால் ஒரு முஸ்லீம் கட்சி இருந்தால் கிறிஸ்டிமியும் அதிமுக கட்சியில் ஒரு உசிட்டு வாய்க்கிறாங்க இதை பொறுத்திருந்தால் இப்போது நாள் வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு கொடுக்கல அப்படிங்கிறது வலியுறுத்தலை அப்படிங்கிறது கேள்வி இல்லை நாங்கள் வலிமையாக வலியுறுத்தலான்லாம் சொல்ல முடியாது நாங்கள் மிகுந்த வழியோடு வலிமையாக திமுக கூட்டணியில் எங்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கின்றோம் அதை மீண்டும் இந்த செயற்குழு வலியுறுத்தி இருக்கிறது திமுக தலைவர் அவர்கள் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் இல்லாவிட்டால் குறைந்தது அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதே நேரத்தில் எங்களை பொறுத்த வரைக்கும் மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சியை தாண்டி முஸ்லீம் சமூகத்தை சாண்டி நாட்டு நலனை மிக முக்கியமாக கருதக்கூடியவர்களாக இருக்கிறோம் எனவே இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி எந்த வகையிலும் தமிழ்நாட்டில் அதற்கு ஒரு பங்கம் வந்துவிடக்கூடாது என்பது எங்களுடைய உளமார்ந்த எண்ணமாக முனைப்பாக இருக்கின்றது அந்த வகையிலே தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதே எங்களுடைய முதல் இலக்கு தேர்தல் அறிவிக்கட்டும் அறிவிப்புகள் வரும் அப்போ எப்படி உற்சாகமாக எங்கள் தொண்டர்கள் வேலை செய்வாங்கங்கிறத நீங்களே பார்க்க இருக்கிறீங்க வேலை வந்து தெரிஞ்சுக்கணும் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் ஒரு எம்எல்ஏ ஆகிட்டீங்க உங்கள் ஒரு திருச்செல்லாம் எம்எல்ஏ ஆகிட்டார் ஹஜ் கமிட்டி தமிழர்கள் ஆகிட்டார் ஆனால் மற்ற நிர்வாகிகளுக்கு வந்து வாய்ப்புகள் வழங்காத வந்து நம்ம கட்சி செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அதுக்கு என்ன சொல்கிறேன் அப்படியான ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு செயற்குழுவில் ஏறத்தாழ முன்னூறு செயற்குழு உறுப்பினர்கள் பங்கு கொண்ட இந்த செயற்குழுவில் அப்படியான குற்றச்சாட்டை ஒருவர் கூட எழுப்பம் இல்லை அது உங்களுடைய அழகிய கற்பனை இது ஒரு ஜனநாயக ரீதியான அமைப்பு எதையுமே தலைமை மட்டும் எதை எதைச்சதிகரமாக முடிவு செய்யக்கூடிய ஒரு கட்சி அல்ல மனிதநேய மக்கள் கட்சி எனவே தான் நாங்கள் வந்து செயற்குழுவை கூட்டி கருத்துக்களை எடுத்து என்ன தீர்மானம் என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம் இப்போ இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவன்றது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் விஷயத்துல ஏன் ஒதுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க நிறைய பேருக்கு தொண்டர்கள்ட்ட பேசும்போது வெளியே இருக்கிறத பாக்க முடியாது ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு தொண்டர்களுக்கு உத்வேகமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா கம்மிங் எலக்ஷன்ஸ்ல வேலை பாக்குறதுக்காக அதாவது நாங்கள் வந்து திமுகவினுடைய தொகுதி பங்கீட்டு குழுவில் பேசும்போது மிக தெளிவாகவே நாங்கள் சொன்னோம் சமூக நீதியை எப்படி இடதுசாரிகளுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறீர்கள் அதே போல் முஸ்லீம்களுக்கு இடது உரிய பிரதிநிதித்துவத்தை அதற்கான சமூக நீதியை திமுக தான் வழங்க முடியுங்கிறத மிக வலிமையாக நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கின்றோம் அந்த அடிப்படையில் மீண்டும் அதை நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம் ஆனால் அதே நேரத்தில் அதை தாண்டி இந்த தேர்தல் என்பது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி அரசமைப்பு சட்டத்தை சிதைத்து மதசார்பின்மையை சிதைத்து மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து ஒரு அரசாட்சி ஏற்பட்டுவிட்டால் எந்த சமூக நீதியுமே பேச முடியாது எனவே இந்த தேர்தலில் அதுதான் பிரதானம் எனவே அதை மையமாக வைத்து எங்களுடைய இன்றைய செயற்குளுடைய தீர்மானங்கள் அமைந்திருக்கின்றன பேராசிரியர்கள் தெரியாமல் நீங்கள் முதல்ல கட்சி ஆரம்பித்ததாலும் அதிமுக கூட வந்து கூட்டணி அமைச்சிங்க அதுக்கப்புறந்தான் வந்து திமுக கூட வந்தீங்க இந்த தலைமையில் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து அடுத்த தேர்தல் எப்படி இருக்க என்ன நடக்கோ நமக்கு தெரியாது ராஜசபா எம்பியை நோக்கி நம்ம நடவடிக்கை சொல்கிறது வந்து எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிறத இல்லை அதாவது அதுவும் ஒரு பிரதிநிதித்துவம் தானே ராஜ்யசபாங்கிறது ராஜ்யசபா உறுப்பினர் வந்து ஆறு ஆண்டுகள் அவருக்கு உறுப்பினராக இருக்க முடியும் அவருடைய நாடாளுமன்ற தொகுதி வளர்ச்சி நிதியை வந்து ஒரு தொகுதிக்கு இல்லை தமிழ்நாடு முழுவதும் வந்து பயன்படுத்த முடியும் எனவே வந்து ஒரு வகையில் பார்த்திங்கன்னா மக்களவை எம்பியை விட ராஜ்யசபா எம்பிக்கு வந்து கூடுதலான ஒரு பலம் இருக்கிறது அது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம் அதை வந்து திமுக பரிசீலிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அது வலிமடைந்து வருகிறது இதுதான் யதார்த்தமான ஒரு சூழல் ஒரு மாதத்திற்கு முன்பு நீங்கள் இந்த கேள்வியினிடம் என்றால் நான் வந்து மிகவும் தயக்கமாக தான் பதில் சொல்லியிருக்கேன் ஆனால் இன்று இந்தியாவினுடைய மிகப்பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரியம் மத்திய பிரதேசம் பஞ்சாப் இது போன்ற மாநிலங்களில் ஒரு வலுவான ஒரு கூட்டணியை காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி அங்கே அமைத்திருக்கிறது அதே போல் தென் மாநிலங்களிலும் அந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது எனவே வந்து இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது இந்த இந்தியா கூட்டணியினுடைய ஆதரவு பெருக்கத்தின் காரணமாக தான் எப்படியாவது வாக்குகளை தன்மையப்படுத்த வேண்டும் என்று ஒரு சூழ்ச்சி செய்து மோடி வந்து ஒன்றிய அரசு வந்து குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை வகுத்து அதை உடனே வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறது இது வந்து டிஃபீட் இஸ் ஸ்டேரிங் இன் த ஃபேஸ் ஆஃப் பிரைம் மினிஸ்டர் மோடி அண்ட் பிஜேபி தோல்வி பயம் பாஜகவையும் மோடி பிரதமர் மோடியையும் பார்த்து எதிர்கொண்டிருக்கிறது அதனுடைய விளைவாக தான் இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க நன்றி